அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் கேட்டு பயன்பெறுங்கள். எந்த வயதில் முன்னேற்றம்? பிரம்மன் படைத்த தலைவிதிப்படி சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி பகவானுடைய கர்ம சாபம். சனி பகவானுடைய கர்ம சாப தோஷம் என்ன செய்யும்? உங்கள் வாழ்க்கை ரகசியம் இந்த பதிவில் வந்து பலன்கள் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. இந்த பூமியில் மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் முன்ஜென்ம கர்ம சாப தோஷம் உண்டு. ஒம்பது நவகிரகங்களில் எட்டு நவகிரகங்களுடைய தோஷம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டு. கேது பகவானுக்கு மட்டும் கேது பகவானுடைய சாபம் எந்த நட்சத்திரங்களுக்கும் கிடையாது. கேது வந்து ஞானக்காரகன், மோட்சக்காரகன். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி பகவானுடைய கர்ம சாபம் என்ன செய்யும்? சுவாதி நட்சத்திரம் ராகு பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம். காலபுருஷனுக்கு ஏழாவது வீட்டில் இரண்டாவது நட்சத்திரமாக முழு நான்கு பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. கணம் தேவகணம். ராகு நட்சத்திரத்தில் இந்த நட்சத்திரம் வந்து சுப நட்சத்திரம். இதனுடைய விலங்கு வந்து ஆண் எருமை. யமனுக்கு வந்து வாகனம் இந்த ஆண் எருமை. இந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து உச்சமோ சூரிய பகவான் வந்து நீச்சமோ அடைகிறார். இந்த நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் சராசரியான உயரம் கொண்டவர்கள், நல்லா வந்து கட்டுக்கோப்பான உடல்வாகு கொண்டவர்கள், குடும்பத்திற்கு நடுப்பிள்ளையாக பெரும்பாலும் இருப்பார்கள். சுவாதி நட்சத்திரத்தினுடைய விலங்கு வந்து ஆண் எருமையாக இருக்கும்போது இவர்களிடம் பொறுப்பும் பணங்காசு சம்பாதிப்பதில் கருத்தும் பொறுமைத்தனமும் இவர்களிடம் உண்டு. எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு காரியத்திலும் ஆதாயம் அறிந்து கருத்தாக செயல்படக்கூடியவர்கள். கோவப்பட்டார்கள் என்றால் பட்டாசு போல் படபடன்னு பேசி விடுவார்கள்.
இவர்களுக்கு வந்து சற்று முன்கோபம் அதிகம். நல்ல பழக்க வழக்கம் உடையவர்கள். பெரிய மனிதர்களுடைய நட்பு பழக்கம் இவர்களுக்கு கிடைக்கும். அதாவது சமூகத்தில் அரசு அரசியல்வாதிகளுடைய நட்பு பழக்க வழக்கம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். நல்ல பேச்சு திறன் உடையவர்கள், சுறுசுறுப்பானவர்கள், சுய மதிப்பு மரியாதை பார்க்கக்கூடியவர்கள், ஆடம்பர பிரியர்கள், பொழுதுபோக்கு பயண பிரியர்களாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு வந்து காலாகாலத்தில் திருமணம் நடக்காது. திருமணம் வந்து தாமதப்படும். அதே மாதிரி குழந்தை பேர் புத்திர பேரும் இவர்களுக்கு வந்து தாமதப்படும். மனதளவில் இவர்கள் வந்து உடல் அளவில் தைரியமாக இருந்தாலும் மனதளவில் ஒருவித பயம் இவர்களை வந்து ஆட்கொள்ளும். இவர்கள் வந்து சினிமா, கதை, கவிதை, பாடல், நடிப்பு, மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதில் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வல்லவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் தேவை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி பகவானுடைய கர்ம சாபம் என்ன செய்யும்? சனி பகவான் வந்து கர்மக்காரகன், ஆயுள்காரகன், மரணம் தரக்கூடியவர். இவர் வந்து ஊனத்தை ஏற்படுத்தக்கூடியவர், கடன், வறுமை, நோய், வேலை, தொழில்காரகன். சனி பகவானுடைய காரகத்துவம் பெரும்பாலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இவர்கள் வந்து ஒரு வேலை ஒரு தொழில் நிரந்தரமாக கற்றுக்கொண்டார்கள் என்றால் அந்த வேலை தொழில் நிரந்தரமாக செய்ய விடாமல் இந்த சனி பகவானுடைய கர்ம சாபம் தடுக்கும். ஒரு வேலை ஒரு தொழிலை திறமையாக செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அதை வந்து முழுமையாக இவர்களால் செய்ய முடியாது. சனி பகவான் வந்து ஆயுள்காரகன், மரணக்காரகன். இவர்கள் பிறப்பு ஜனன மகாதசையாக ராகு மகாதசை வரும். இந்த ராகு மகாதசை முடிவதற்குள் இளம் வயதிலேயே இவர்கள் வந்து இவர்களுடைய குடும்பத்தில் தாத்தாவோ பாட்டியோ பெற்றோர்களோ இறப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். இந்த ராகு மகாதசை முடிங்காட்டியும் இவர்களுடைய குடும்பத்தில் ஒரு மரணம் நிகழும். அதே மாதிரி அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்கள் வாழ வேண்டிய வயதில் நடுமத்திய வயதில் இவர்களுடைய குடும்பத்தில் இறப்புகளை காண முடிகிறது. இவர்களுக்கு பிறந்த பிள்ளையும் இறப்பதை காண முடிகிறது. பெரும்பாலும் வந்து சனி பகவானுடைய கர்ம சாபம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும்போது இறப்புகள் வந்து அதிகம் சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தில் ஒரு இறப்பு ஒரு மரணம் நடந்த பிறகு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும்.
அதாவது இன்சூரன்ஸ் பணம் அல்லது விபத்துகளால் இறந்தால் விபத்துகளால் வர வேண்டிய பணம், இப்படி வந்து ஒரு இறப்புக்கு பின் இவர்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தகுந்த வசதி வாய்ப்புகள் வரும். அப்படி இல்லைன்னா இவர்களுடைய உடலில் ஊனம் ஏற்படும். உங்களுக்கே ஆயுள் குறைபாடு இந்த சனி பகவானுடைய கர்ம சாபம் ஏற்படுத்திவிடும். நிலையான வேலை தொழில் கற்றுக்கிட்டாலும் அதை வந்து நிம்மதியாக பார்க்க விட மாட்டார் இந்த சனி பகவானுடைய கர்ம சாபம். நல்ல திறமையான ஒரு தொழிலாளியாக இருந்தாலும் உங்கள் திறமைக்கேற்ற சம்பளம் வாங்க முடியாதபடி வேலை செய்ய விட மாட்டார். பெரும்பாலும் பூர்வீகத்தில் இருக்கும்போது நல்ல வேலை நல்ல தொழில் சரியாக அமையாது. இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை அமைந்தாலும் அந்த வேலை வந்து ஜம்முன்னு சேரில் உட்காந்துக்கிட்டு பார்க்குற மாதிரியான வேலை பெரும்பாலும் இவர்களுக்கு கிடைக்காது. நிற்க விடாமல் காலுக்கு வந்து அதிக அலைச்சல் நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான வேலை பெரும்பாலும் இவர்களுக்கு அமைகிறது. காலுக்கு வந்து அதிகம் அலைச்சலை ஏற்படுத்துகிறது. மக்கள் கூட்டம் நிரம்பும் இடங்களில் வேலை அமைகிறது. பொதுமக்கள் கூடும் இடங்களில் இவர்களுக்கு வந்து வேலை தொழில் பெரும்பாலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைகிறது. சனி பகவானுடைய கர்ம சாபம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிக உடல் உழைப்பை ஏற்படுத்துகிறது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயதில் முன்னேற்றம்? ஜனனமகா பிறப்பு திசையாக ராகு மகா திசை பதினெட்டு ஆண்டு காலம். ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் இந்த பதினெட்டு வருடத்தில் ராகு மகா திசையில் பிறந்து விட்டீர்கள். உங்களுக்கு இரண்டாவதாக குரு மகா திசை. குரு மகா திசையில் நல்ல பழக்க வழக்கம். பெரும்பாலும் வந்து துலாம் ராசிக்கு குரு வந்து பகையாளியாக இருக்கும்போது படிப்பில் வந்து தடங்களை ஏற்படுத்துகிறது. இளம் வயதிலேயே படிப்பில் நாட்டம் இல்லாமல் திரை, கதை, வசனம், நடிப்பு மற்ற விஷயங்களில் ஆர்வம் செல்கிறது. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாவதாக வரக்கூடியது சனி மகா திசை. சனி பகவானுடைய கர்ம சாபம். சனி பகவானுடைய திசை பத்தொம்போது ஆண்டு காலம் உங்களுக்கு வந்து மூன்றாவது திசையாக வரும்போது இந்த பத்தொம்போது வருட காலம் உங்களை வந்து அலையோ அலையோன்னு அலைய விட்டு விடுகிறது. இவர்கள் வந்து இந்த சனி மகா திசையில் ஒரு வேலை ஒரு தொழில் நிரந்தரமாக வந்து ஒரு இடத்துல தங்க விடாது. அதிக காலுக்கு வந்து அதிக அலைச்சல், பயணம், நிறைய இடங்களுக்கு செல்வது, இந்த மாதிரியாக சனி மகா திசை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தி விடுகிறது. சனி பகவானுடைய கர்ம சாபம் இருக்கிறது. சனி பகவானுடைய திசையும் வரும்போது பத்தொம்போது ஆண்டுகால சனி மகா திசையில் நல்லதை விட அதிகம் மன வருத்தம் படும்படியான விஷயங்களை இவர்களுக்கு நடக்கிறது. பெரிய மனிதர்கள், அரசு அரசியல் தொடர்புலாம் சனி மகா திசையில் ஏற்படுகிறது. பெரும்பாலும் வந்து என்னதான் வந்து பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் ஆதாயம் குறைவு. நான்காவதாக வரக்கூடியது புதன் மகாதிசை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் மகாதிசை பதினேழு ஆண்டு காலம் உங்களுக்கு வந்து பெரிய அளவு நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வசதி வாய்ப்புகள் உயரும். உங்கள் பேச்சால், உங்களுடைய பேச்சு சாதுரியத்தால் நீங்கள் வந்து நினைத்ததை சாதித்து கொள்ளலாம். ஜோதிடம், ஆன்மீகம், கமிஷன், புரோகர், தரகு தொழில் இந்த புதன் மகாதிசையில் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அதாவது கை காசு போடாமல் மற்றவர்களுக்கு வந்து அப்படியே மாற்றி விடுற மாதிரி புதன் மகாதசை பதினேழு ஆண்டு காலம் உங்கள் வாழ்க்கை இரண்டாவது கட்டத்திற்கு நகரும். அடுத்து வரக்கூடிய ஏழாண்டு காலம் கேது மகாதசை. கேது மகாதசையில் பெரும்பாலும் வந்து நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, ஆன்மீக பயணம், சுற்றுலா இந்த மாதிரிலாம் நடக்கிறது. கேது மகாதசை முடிந்தவுடன் வரக்கூடிய இருபது ஆண்டு கால சுக்கிர மகாதசை பெரும்பாலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிற்கால வயது, சமூக அந்தஸ்து, பெயர் மதிப்பு மரியாதை, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர மகாதசை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி பகவானுடைய கர்ம சாபதோஷம் இருப்பதனால் சனிக்கிழமை தோறும் தலையில் வந்து நல்லெண்ணெய் தேய்த்து நீங்கள் வந்து குளிக்கும்போது சனி பகவானுடைய கர்ம சாப தோஷம் குறையும். நீங்கள் வந்து காக்கைக்கு அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ஒரு கைப்பிடி சாதம் வைங்க, சனி பகவானுடைய தோஷம் வந்து கொஞ்சம் குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.